ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பால் கடம்பு. எல்லோரும் இது வந்து சீம்பாலை ட்ரை பண்ணுவாங்க. நான் பேக்கெட் பாலை ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு அரை லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலில் ஏலக்காய் சேர்த்து சுண்டை காய்ச்சி நல்லா தனியாக எடுத்து வச்சிடணும். நான் பால் காய்ச்சதுக்கு முன்னாடியே அகரகரை வந்து ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லி தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை அடுப்பில் வச்சு அது கரையிற அளவுக்கு கொதிக்க விடணும். அது கரைஞ்ச உடனே நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்து ரெண்டுமே அகரகரும் அதுவும் நல்லா கரைஞ்சி வரும்போது நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாலை அது கூட மெல்ல ஆட் பண்ணணும். சிம்மில் வச்சு ஆட் பண்ணுங்கள். ஹையில் வச்சு ஆட் பண்ணால் தெரிய சான்ஸ் இருக்குது. பால் லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை நல்லா ஆற வச்சிங்கன்னா பால் கடம்பு அதுவே செட் ஆகிடும். வெளியே வச்சிங்கன்னா டூ ஹவர்ஸ் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன் ஹவரில் செட் ஆகிடும். நான் இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். Happy eating, healthy eating.